பாண்டியன் கடையில் இருக்காரு. அப்போ செந்தில் போயிட்டு சொல்கிறாரு, இங்கே பாருங்கப்பா, இது வந்து தமிழ் மேட்ரிமோனி, இதில் வந்துட்டு நான் வந்து பதிவு பண்ணி வச்சுருக்கேன், இதில் பொண்ணுங்களோட ஃபோட்டோஸ் எல்லாமே வந்திருக்கு, நீங்கள் பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே பாண்டியனுக்கு பயங்கரமாக கோவம் வருது. இங்கே பாரு, இதெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை, இதெல்லாம் வேண்டாம் விட்டுடு அப்படின்னு சொல்கிறாரு பாண்டியன். அப்பா ஒரு வாட்டி பார்க்கலாம்ப்பா, நிறைய பேருக்கு இதில் கல்யாணம் ஆகியிருக்குப்பா அப்படின்னு சொல்கிறாரு. நான் தான் சொல்கிறேன்ல, வேண்டானா வேண்டாம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் பயங்கரமாக கோவப்படுறாரு. அப்படியே வீட்டுக்கு வராரு. வந்தவுடனே யோசிக்கிறார், எப்படி அதை அம்மா கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு. அங்கேருந்து சரவணன் வராரு. அப்போ மீனா ராஜி ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்காங்க. ராஜி அழகாக எழுதிட்டு இருக்காங்க. என்ன ராஜி, நீ பயங்கர ஹைட் இல்லை, நீ போலீஸ் ஆனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம் இல்லை கரெக்டு தான், நான் ஹைட்டாக தான் இருக்கேன். ஆமாம், யார் கூட நீ சண்டை போட்டிருக்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்குறாங்க. நானா, நான் கதிர் கூட தான் அடிக்கடி சண்டை போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக சரவணன் உள்ளே வராரு. வந்தோடனே அப்படியே ரெண்டு பேருமே எழுந்துக்கிறாங்க. மீனா ராஜி ரெண்டு பேருமே எழுந்து கிட்ட போகிறாங்க. போயிட்டு வணக்கம் வணக்கம் சாமி அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன என்னை கிண்டல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறாரு சரவணன். இல்லை இல்லை, நீங்கள் உங்களை என்றைக்குமே நாங்கள் வந்து பெருசாக நினைப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. தயவு செய்து என்னை கிண்டல் பண்ணாதீங்க, நான் பண்ணது தப்பு தான் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்குள்ளே கரெக்டாக கோமதி வராங்க. அம்மா பாருங்கம்மா, ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை கிண்டல் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் சொல்கிறாரு. ஏய் எதுக்காக இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க? அவன் ஏதோ காலையில் அப்படி நடந்துக்கிட்டான், இப்போ நல்லா ஆயிட்டான்ல, மறுபடியும் மறுபடியும் அவனை ஏதாவது சொல்லி கஷ்டப்படுத்திட்டு இருக்காதீங்க, அமைதியாக இருங்க. நீ வாடா, உன்னை கிண்டல் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்கிறாங்க. அதுக்கு மீனா சொல்கிறாங்க, என்னது இதை விட உங்களுக்கு சாமியார் விஷயம் தான் சூப்பராக இருக்குது, நல்லா இருக்கும் நீங்கள் சாமியார் ஆயிட்டீங்கன்னா அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. ஏண்டி என் புள்ள எதுக்கு சாமியார் ஆகணும்? என் புள்ள நல்லா இருப்பான், அவனுக்கு அம்மா அப்பா நாங்கெல்லாம் இருக்கோம், அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு குழந்தைங்களாம் பிறந்து நாங்கள் பேரம்பேத்திலாம் கொஞ்சுவோம் தெரியுமா? வாடா அம்மா இருக்க, நீ வாடா, அவங்க கிடக்குறாங்க வா அப்படின்னு சொல்லிட்டு சரவணனும் உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. செந்தில் வீட்டுக்கு வராரு. எல்லாருமே ஹாலில் இருக்காங்க. அப்போ சொல்கிறாரு, இங்கே பாருமா, தமிழ் மேட்ரிமோனியில் பொண்ணு வந்திருக்கு, ஆனால் பார்க்க வேணாம்னு அப்பா சொல்கிறாருமா, நான் எவ்வளவோ சொன்னேன், ஆனால் அப்பாவுக்கு இதெல்லாம் புரியவே மாட்டுதுமா அப்படின்னு சொல்கிறாரு. நீ எப்படியாவது சொல்லி புரிய வைமா அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்தோன்னே மீனா அப்படியே சிரிக்கிறாங்க. யார் இவங்களா, இவங்க வந்து சொல்லி புரிய வைக்க போகிறாங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் ஏன் என்னாலாம் முடியும் அதெல்லாம், இங்கே பாருமா இந்த பொண்ணு தான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாரு செந்தில். ஏய் மூக்கு மூலியமா லட்சணமா அழகா இருக்குடா, இந்த பொண்ணு தானா, நான் சொல்கிறேன் அப்பா கிட்ட, நான் பார்த்துக்கிறேன் விடுங்க அப்படின்னு சொல்கிறாருங்க. அங்கேருந்து வராரு பாண்டியன். வந்தவொடனே எவ்வளோ கணக்கு இருக்குது, யார் யார் என்னென்ன வாங்கியிருக்காங்க எல்லாமே எழுதிட்டு இருக்காங்க. கணக்கெல்லாம் எழுதும் போது அப்படியே கோமதி கிட்ட வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, ஏதோ தமிழ் மேட்ரிமோனி இருக்காமே, அதில் பொண்ணு வந்து நல்லா தான் அமைதான், நிறைய பேருக்கு கல்யாணம் ஆயிருக்கான், இது கூட ஒரு வாய்ப்பு தான், ஏன் நம்ம இதை யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, எனக்கு அதெல்லாம் நம்பிக்கை இல்லை அப்படின்னு பாண்டியன் சொல்கிறார். இங்கே பாருங்க, ஒரு வாட்டி பார்க்கலாம், பொண்ணு நல்லா மூக்கு மூலியமா லட்சணமாக அழகாக இருக்குங்க, நிறைய பேருக்கு இதில் கல்யாணம் ஆயிருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, சரி காட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாரு. ஓகே ஓகே நல்லா தான் இருக்காங்க, சரி இரண்டு பேரும் சேர்ந்து ஒரு வாட்டி போய் பார்த்து பேசட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் சொல்கிறாரு. என்னது ரெண்டு பேரும் பார்த்து பேசணுமா அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம், ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கணும்னா பார்த்து பேசி தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு செந்திலும் சொல்கிறாரு.
ஆ அப்படியா, சரி கே கூப்பிடலாம், சரவணா இங்கே வா, நீ போறியா, நீ போயிட்டு அந்த பொண்ணை போய் பார்க்கறியா அப்படின்னு சொல்கிறாரு. ஐயோ நான் மட்டும் தனியாக வா, நானும் அங்கெல்லாம் போக மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. போய் பாருப்பா அதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாரு. எல்லாருமே அப்படியே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மீனா சிரிக்கிறாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க வீட்டில் எல்லாருமே. செந்தில் ரூமில் இருக்காரு. அப்போ மீனா வராங்க. வந்த உடனே ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியே பார்க்குறாங்க, என்னடி ஒரு மாதிரி குறுக்குறுன்னு பார்க்குற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஒன்றும் இல்லைன்னு சொல்கிற, நீ பார்க்குற எதுவுமே சரியா இல்லை, நீ தள்ளிப்போ அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாரு நல்லா தெரிஞ்சுக்கோ, நான் சாமிக்கு வேண்டியிருக்கேன் நடந்தே வரேன்னு சொல்லிட்டு. ஆமாம் எந்த சாமிக்கு அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்குறாங்க. தோ அங்கே இருக்க சாமிக்கு தான். அதுவா மூணு நிமிஷத்தில் போயிடலாமே அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு நல்லா தெரிஞ்சுக்கோ, நான் சாமிக்கு விரதம் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. என்னது விரதம் இருக்கீங்களா, என்னங்க பேசிகிட்டு இருக்கீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. ஆமாம் எங்கள் அண்ணனுக்கு கல்யாணம் ஆகணும்ல, அது வரைக்கும் நான் அப்படி இப்படி தான் இருக்கணும், நம்ம ரெண்டு பேரும் தனித்தனியாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே மீனாக்கு பயங்கரமாக கோவம் வருது. அப்படியே பார்க்குறாங்க. சரி சரி எனக்கு தூக்கம் வருது அப்படின்னு சொல்லிட்டு தலைக்கணி நடுவில் வச்சுட்டு படுக்கிறாரு. படுக்கும்போது அப்படியே பின்னாடி நோண்டிகிட்டே இருக்காங்க, எழுந்துரு எழுந்துருங்க எழுந்துருங்கன்னு. இங்கே பாரு லைட்டை போட்டுட்டு சொல்கிறாரு, நல்லா தெரிஞ்சுக்கோ நீ சரி கிடையாது, நான் போகிறேன் மேலே போகிறேன், நான் போயிட்டு மேலே மாடியில் படுத்துக்கிறேன் எங்கள் அண்ணனுங்களோட அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாரு செந்தில். அப்படியே கோவமாக வருது. பார்க்குறாங்க மீனா. பாண்டியன் வராரு. வந்தவொடனே சொல்கிறாரு, சரி சரி நீ மட்டும் தனியாக போக வேணாம் சரவணா, நம்ம குடும்பத்தோடு போயிட்டு அந்த பொண்ணை பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஐயோ குடும்பத்தோட வா அப்படின்னு சொல்லிட்டு மீனா ராஜி எல்லாருமே பயங்கரமாக சிரிக்கிறாங்க. ஆமாம் ஆமாம் எல்லாரும் ஒன்றா போகலாம் சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் குடும்பம் எல்லாருமே சேர்ந்து போகிறாங்க. போயிட்டு சரி இந்த ஹோட்டல் தான் அந்த பொண்ணு வரேன்னு சொல்லிச்சு, நாங்களாம் வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், நீ போய் பேசு போ அப்படின்னு சொல்கிறாரு. இன்னும் அந்த பொண்ணு வரல அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் சொல்கிறாரு. சரி வா, அப்போ தான் கிராஸ் பண்ணி போகிறாங்க. இந்த பொண்ணு தான் இந்த பொண்ணு தான் ஃபோட்டோவில் இருக்கிறது இந்த பொண்ணு தான், போ போ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தம்பிங்க ரெண்டு பேருமே சொல்கிறாங்க. அப்படியே சரவணன் போகிறாரு. போயிட்டு அந்த பொண்ணு அங்கே இருக்காங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ சரவணன் வெளியவே பார்க்குறாரு. என்ன நீங்கள் வந்ததுலேருந்து வெளியவே பார்க்குறீங்க ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை எங்கள் குடும்பமே வந்திருக்கு.